Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, Robotics and Industrial Automation.
Tiruchendur Subramaniya Swami கோவில் கடல் பகுதிகளில் குளிக்க பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அதிக அளவில் ஜெல்லி மீன்கள் உலா வருவதால் இந்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாக சற்று முன்னர் கிடைத்திருக்கக்கூடிய செய்தி தெரிவிக்கிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பவானி. பவானி, வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோவில்னாலே கடல்ல குளிக்காம பக்தர்கள் போக மாட்டாங்க. இப்போ இந்த தடை உடைய பின்னணி என்ன? இந்த ஜெல்லி மீன்கள் எப்பொழுது அந்த வரத்து குறையும்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அங்க என்ன நிலவரம் பவானி?
நிச்சயமாக, அதாவது தற்பொழுது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடலில் பக்தர்கள் யாரும் புனித நீராடக்கூடாது என்று காவல்துறையினர் மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிப்பானது வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடற்கரைக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே கோயில் கடற்கரையில் அதிக அளவில் கண்ணாடி போன்ற ஜெல்லி மீன்கள் கரைப்பகுதியில் ஒதுங்குவதாகவும் இதனால் பக்தர்களுக்கு தோல் பாதிப்பு அடைவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டு பயப்படும் பக்தர்கள் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரு தினங்களுக்கு முன்பு கரை ஒதுங்கிய ஜெல்லி மீன்களை திருச்செந்தூர் கோவில் செயலர் கார்த்திக் நேரில் பார்வையிட்டு இது குறித்து உரிய மருந்துகளை நாம் தற்காலிகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முதலுதவி சிகிச்சையில் உள்ள மருத்துவர்களுக்கு ஆலோசனை வழங்கி இதற்கான மருந்துகள் இருப்பில் வைக்குமாறும் கூறியிருந்தார். இந்நிலையில் இன்று விடுமுறை தினம் என்பதால் தமிழகத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து அதிகப்படியான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர். அவ்வாறு வரும் பக்தர்கள் கடலில் புனித நீராடியும் வந்தனர். அதில் ஒரு சில பக்தர்களுக்கு கடலில் குளித்ததால் அதிக அரிப்பும் உடலில் ஊறலும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அதிகப்படியான கண்ணாடி போன்ற ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கியதாகவும் இருந்து வந்த நிலையில் பக்தர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பக்தர்கள் யாரும் தற்பொழுது கடலில் நீராடக்கூடாது என்று கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. வரக்கூடிய பக்தர்கள் கடலில் நீராடாமல் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களாக இருக்கும் வகையில் கடலில் கால் நனைத்து மட்டும் செல்லலாம் என்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. கடற்கரையில் இருக்கக்கூடிய பக்தர்களை காவல்துறையினர் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுவினர் பலரும் கடலில் இறங்காதவாறு அப்புறப்படுத்தி வருகின்றனர். இதனால் தற்பொழுது இன்று வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்கள் கடலில் குளிக்க முடியவில்லை என்ற ஏமாற்றத்தில் இருந்து வருகின்றனர்.
பவானி, உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, Robotics and Industrial Automation.